மகிழ்ச்சி எங்கே இருக்கிறது? மகிழ்ச்சியை எப்படிப் பெறுவது? பலர் இந்த கேள்விக்கு பதில் தேடிக்கொண்டே வாழ்கிறோம். இந்த கதை அதை நமக்கு அருமையாக விளக்குகிறது. ஒரு நாள் ஒரு சீடன் தன் குருவிடம் சென்று, குருவே, என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லை என்று வருந்தினான். அதைக் கேட்ட குரு மெதுவாக சிரித்தார். அவர் சீடனை அருகிலிருந்த ஓர் அழகான தோட்டத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கே நிறைய வண்ண பட்டாம்பூச்சிகள் அங்குமிங்கும் பறந்து கொண்டிருந்தன. இப்போது குரு சீடனை பார்த்து, இதோ இந்த பட்டாம்பூச்சிகளில் ஒன்றை மட்டும் பிடித்துக் கொண்டு வா என்று கூறினார். சீடனும் பட்டாம்பூச்சிகளை துரத்திக் கொண்டு ஓடினான். அவன் அவற்றை பிடிக்க எவ்வளவோ முயற்சி செய்தான். ஆனால் அவனால் ஒரு பட்டாம்பூச்சியை கூட பிடிக்க முடியவில்லை. அவன் மிகவும் சோர்ந்து போய் எதையும் பிடிக்காமல் குருவிடம் வந்தான். உடனே குருவும், பரவாயில்லை, நாம் இந்த தோட்டத்தின் அழகை ரசிக்கலாம் என்று கூறி அவனை தோட்டத்தின் நடுவே அழைத்து சென்று நிற்க வைத்தார். இருவரும் அமைதியாக நின்று அழகை ரசித்துக் கொண்டிருந்தனர். சிறிது நேரத்தில் பட்டாம்பூச்சிகள் பல அவர்களை சுற்றி பறக்க ஆரம்பித்தன. ஒரு சில பட்டாம்பூச்சிகள் சீடனின் கைகளில் வந்து அமர்ந்தன. அதை பார்த்த குரு சிரித்துக்கொண்டே, இங்கே பார், இது போலத்தான் வாழ்க்கையும். மகிழ்ச்சியைத் தேடி துரத்துவதல்ல வாழ்க்கை. வாழ்க்கையை அமைதியாக நின்று ரசிக்கும்போது மகிழ்ச்சி தானாகவே நம்மிடம் வந்து சேரும் என்று கூறினார். அன்று முதல் அவன் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்தான். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். வாழ்க்கையை அமைதியாக ரசிக்க கற்றுக்கொண்டால் மகிழ்ச்சி தானாகவே வரும்.